தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பெத்தாட்சி விநாயகர் திருக்கோவிலில் பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்கள் நடைபெற உள்ள அரசு பொதுத் தேர்வில் முழு வெற்றி பெற சரஸ்வதி வித்யா ஹோமம், ஹயக்ரீவர் ஹோமம், தட்சிணாமூர்த்தி மூலமந்திர ஹோமம் உள்ளிட்ட ஹோமங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அங்குள்ள சரஸ்வதி தேவிக்கு அரிசி மாவு மஞ்சள் திருமஞ்சனம் பால் தயிர் இளநீர் சந்தனம் தேன் குங்குமம் உள்ளிட்டவைகளால் அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு ஆராதனை செய்யப்பட்டது. அது சமயம் அரசு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர்களுக்கு இந்த பூஜையை வைத்து வழிபட புதிய பேனா பென்சில் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பக்தர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த சிறப்பு பூஜையில் தேனி நகரில் செயல்பட்டு வரும் வாசவி கிளப் சார்பில் செயலாளர் சரவணன் தலைமையில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு பேனா வழங்கப்பட்டது.
பேனா, பென்சில் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள், பக்தர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த சிறப்பு பூஜையில் தேனி நகரில் செயல்பட்டு வரும் வாசவி கிளப் சார்பில் செயலாளர் சரவணன் தலைமையில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு புதிய பேனா, பென்சில் உள்ளிட்டவைகள் வழங்கி பிரசாதம் வழங்கப்பட்டது.